நான்கு மாதமாக சம்பளம் போடல, எஸ்பி ஸ்பெஷல் டீம் வைத்து லஞ்சமும் வாங்குறாங்க. டிஎஸ்பி சுந்தரேசன் கூறிய பரபரப்பு வாக்குமூலம். டிஎஸ்பி சுந்தரேசன் விஆர்எஸ் வாங்க முடிவெடுத்த போதும் கடைசி நேரத்தில் எஸ்பி விடவில்லை என்று கூறிய சுந்தரேசன் ஸ்பெஷல் டீம் மூலமாக அவர் லஞ்சம் பெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டியிருக்காரு. மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் அரசு வாகனம் இல்லாமல் நடந்தே அலுவலகம் சென்ற வீடியோ பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இதனால டிஎஸ்பி சுந்தரேசனிடமிருந்து அரசு வாகனம் திரும்ப பெறப்பட்டதாக தகவலும் வெளியாகி இருக்கு. இதற்கு மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இதன் பின் உயர் அதிகாரிகள் டார்ச்சர் கொடுக்கிறாங்க என்றும் டிஎஸ்பி சுந்தரேசன் பேசிய ஆடியோவும் வெளியாகி இருந்துச்சு. இதற்கு மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் மறுப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில பாத்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்தித்து டிஎஸ்பி சுந்தரேசன் பேசுகையில், முதல்வர் ஸ்டாலின் சிறந்த நிர்வாகத்தை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் சில அதிகாரிகள் உங்களின் கவனத்திற்கு கொண்டு வந்தாங்களா என தெரியல. மனித உரிமை ஆணையத்தில் பணியாற்றிய பின் மயிலாடுதுறைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் வந்தேன். நான் சம்பளத்தில் மட்டுமே வேலை செய்கிறேன். ஆனால் மார்ச் மாதம் வரை எனக்கு சம்பளம் போடவில்லை. இது தொடர்பாக எஸ்பியிடம் மனு கொடுத்துள்ளேன். இவை அனைத்தும் கட்டாயப்படுத்தி கொண்டு அமைதியாக இருந்தேன். ஒரு கட்டத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே விஆர்எஸ் கொடுத்து விட்டேன். அப்படி கொடுத்தால் மூணு துறைகள் சார்பாக விசாரிப்பாங்க. நற்சான்றிதழ்கள் இருந்தால் உடனடியாக விஆர்எஸ் கொடுத்து விடுவார்கள். மூணு துறைகளில் விசாரித்து எனக்கு எந்த குற்றமும் என் மீது இல்லை என்று தெரிந்த பின் ஏப்ரல் மாதத்துடன் வேலையில் இருந்து போகவிருந்தேன். ஆனால் மார்ச் மாதம் மாவட்ட எஸ்பி அழைத்து அறிவுரைகளை கூறினார். அதன் பின் டார்ச்சர் செய்து கொண்டிருந்தாங்க. நான் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்தாங்க. என்னை இந்த இடத்திற்கு கொண்டு வந்தவர் யார் தெரியுமானோ கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த எஸ்பி காவல் ஆய்வாளர் என்று சொல்லுவதற்கு லாயக்கில்லை. ஏடிஜிபி சட்ட ஒழுங்கு ஐஜி மற்றும் எஸ்பி ஆகிய மூவரும் நின்று பேச வேண்டும். இந்த விவகாரத்தில் எவ்வளவு பெரிய பிரச்சனை என்று நன்றாக தெரியும். போலீஸ் விதிகளில் இது மிகப்பெரிய தவறு, தெரியாமல் பேசவில்லை. இந்த அதிகாரிகளுக்கு எதிராக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னை இப்படி பேசுவதற்கு தூண்டிவிட்டார்கள். இதனை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரி அதிகாரிகள் இருக்கும் வரை என்னை மாதிரியான அதிகாரிகள் தண்டிக்கப்பட்டு வருகிறாங்க. அஜித்குமார் கொலை வழக்கில் மேல் அதிகாரிகளின் தவறான உத்தரவால் அனைத்து போலீஸ் குடும்பமும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதே எஸ்பியும் அதனைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். சிறப்பு டீம் ஒன்றை வைத்துக் கொண்டு பணம் வாங்கி வருகிறாங்க. சிறப்பு டீம் யார் என்று மேல் அதிகாரிகள் விசாரித்தால் தெரியும். எந்த விசாரணையாக இருந்தாலும் நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.